ஓம் சாந்தி. பரமாத்மா தரிசனம் என்ற பெரிய தலைப்பின் கீழ் ஒரு சிறிய தலைப்பு, உலகில் ஒரே தெய்வ வழிபாட்டு யோகம். இதனை பற்றி சிவபாபா கூறுகிறார். நாமும் பார்ப்போம். பாரத தேசத்தின் ராஜா ஸ்ரீராமர் தனுஷ்கோடியில் ஈஸ்வரிய லிங்கத்தை நிறுவி ஈஸ்வரனை பூஜை செய்திருந்தார் என்று வரலாற்றின் குறிப்பில் உள்ளது. ஸ்ரீராமர் மூலமாக நிறுவப்பட்டு பூஜை செய்யப்பட்ட ஈஸ்வரலிங்கம் 12 ஜோதிலிங்கங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ராஜா ஸ்ரீராமர் மூலமாக அர்ச்சனை செய்யப்பட்ட இந்த சிவலிங்கம் ராமேஸ்வர், ராமநாதர் என்ற பெயரில் புகழ் வாய்ந்ததாகும். இன்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ராமேஸ்வரம் சென்று அர்ச்சனை பூஜை செய்கின்றனர். ஸ்ரீ சங்கர் ஹிமாலயத்தில் சிவனை நோக்கி தவம் செய்ததாக வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவனின் நேரடி காட்சியும் கிடைத்தது. ஸ்ரீ கிருஷ்ணர் மூலமாக கோபேஸ்வரத்தில் நிறுவப்பட்ட சிவலிங்கம் இன்றும் பக்தர்களின் தரிசனத்திற்காக உள்ளது. கர்நாடகத்தில் சிவனை நோக்கி பக்தி அதிகம் தென்படுகிறது. எங்கெங்கு பார்க்கினும் சிவலிங்கத்தை கழுத்தில் அணிந்து ஒவ்வொரு நாளும் இருமுறை மும்முறை பூஜை செய்கிறார்கள். வீரசைவ தர்மம் இங்கும் 12ஆம் நூற்றாண்டில் சிவனடியார்கள் காலத்தில் மிகவும் உயர்ந்து ஓங்கியிருந்தது. அவர்கள் ஜோதிலிங்க சிவபரமாத்மாவின் அடையாளம் என்னும் சிவலிங்கத்தை அணிந்து சிவனை நினைத்து யோகம் செய்தார்கள். ஈஸ்வர் ஒருவர், பெயர்கள் அநேகம் என்பது அவர்களின் தத்துவமாகும். கௌதம புத்தர் கயாயின் அமர்ந்து தவம் செய்த பொழுது அவருக்கு பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவின் நேரடி காட்சி கிடைத்தது. அந்த நேரடி காட்சியினால் ஞானோதயம் அடைந்து அவர் புத்தரானார். பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவின் நேரடி காட்சி ஆன போதிலும் புத்தர் பரமாத்மாவின் ஞானத்தை யதார்த்த ரூபத்தில் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் புத்தர் தன்னை பின்பற்றுவோருக்கு பரமாத்மாவின் யதார்த்த ஞானத்தை புரிய வைக்க முடியவில்லை. ஆகையால் பௌத்த தர்மம் கடவுளற்ற தர்மமாகிவிட்டது. சீக்கிய தர்மத்தின் குருநானக் பரமாத்மாவை ஓம்கார நற்பெயர் என்று கூறி பிரகாசரூப பரபிரம்மத்தை மகிமை செய்திருக்கிறார். குரு கிரந்த சாஹிப் கூட ஒரு ஓம்கார நிராகார பரமாத்மாவை நினைவு செய்வதற்கு வலியுறுத்தி இருக்கிறது. கிறிஸ்து பரமாத்மாவை காட் is light என்று கூறி மகிமை செய்திருக்கிறார். இதன் அர்த்தம் பரமாத்மா பிரகாச சொரூபம் என்பதாகும். கிறிஸ்து மற்றும் கிறிஸ்தவர்கள் காட் யெகோவா என்று பிரார்த்திக்கிறார்கள். முஸ்லிம்கள் அல்லாஹு அக்பர், லா இலாஹி இல்லல்லாஹு அல்லாஹ் ஹே அக்பர் என்று கூறி பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்களும் அல்லாஹ் ஒளி என்று, அதாவது பரமாத்மா பிரகாச ஸ்வரூபமாக இருக்கிறார் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். மகாவீரர் மற்றும் தீர்த்தங்கர செய்யும் தியானத்தையும் பிரகாச ஸ்வரூப பரமாத்மா தான் ஏற்றுக்கொள்கிறார். பரபிரம்ம பரஞ்சோதி சொரூப பரமாத்மாவை, சிவ பரமாத்மாவை தபஸ்வி சங்கரும் எல்லையற்ற விதத்தில் தியானம் செய்கிறார். பக்தர்களும் பரமாத்மாவை தத்தம் மொழிகளில் பலவிதமான வார்த்தைகளினால் நினைவு, பிரார்த்தனை, மகிமை செய்து பாடுகிறார்கள். இதனால் தெரிய வருவது என்னவென்றால், அரிசி என்ற மூலப்பொருளை ஹிந்தியில் சாவல், கன்னடத்தில் அக்கி, ஆங்கிலத்தில் ரைஸ், தெலுங்கில் பியம், தமிழில் அரிசி என்றும் சொல்கிறார். அப்படித்தான் ஜோதிர்பிந்து சொரூப சிவபரமாத்மாவை பாரதவாசிகள் ஜோதிலிங்கம் அல்லது நிராகார் என்று கூறி அழைக்கிறார்கள். வேதாகம உபனிஷதங்களில் பரம்பிதாவாய் பரபிரம்மம் என்கிறார்கள். குரானில் லா இலாஹி இல்லல்லாஹு, பைபிளில் காட் என்றும், குரு கிரந்த சாஹிப்பில் ஏக் ஓங்கார் என்றும், ஜைனர்கள் அர்ஹந்த் என்றும் அழைத்து பரமாத்மாவை மகிமை செய்கிறார்கள். எக்காலத்திலும் எந்த நாட்டினரும் எந்த மொழியிலும் பரமாத்மாவை அழைத்த போதிலும் அவர்களின் அழைப்பு கண்ணுக்கு புலனாகாத, கர்ப்பத்தில் வராத ஜோதிர்பிந்து சிவபரமாத்மாவை தான் சென்று அடைகிறது. ஆனால் மனித ஆத்மாக்கள் ஒரே ஒரு பரமாத்மாவை மறந்து அநேக தயகதாரி தேவதைகளை ஆராதித்து தங்களுக்குள் வேறுபாடுகளை உற்பத்தி செய்து விட்டார்கள். அநேக ஜாதி மதங்களை படைத்தார்கள். இதனால் துக்கம், மன அமைதியின்மை அதிகரித்து விட்டது. இதுபோல அனைவரும் அனாதையாகி பிச்சை எடுத்துக்கொண்டு உள்ளனர். அனைத்து ஆத்மாவின் தந்தையான உலகத்தின் தலைவர் சிவ பரமாத்மா தேகம் மற்றும் தேகத்தின் எல்லா தர்மங்களையும் மறந்து எனது பாதங்களை வந்தடை என்று கூறியுள்ளார். இதனால் தேகமற்ற நிராகார பரமாத்மாவிடம் ஆத்மாவானது தேகமற்ற ஞானத்தால் அர்ப்பணமாவதால் அல்லது தொடர் நினைவு அல்லது நிரந்தரமான நினைவால் ஆத்மாக்களின் ஜென்ம ஜென்ம பாவங்கள் அழிகின்றது. மேலும் அவர்கள் முக்தி, ஜீவன் முக்தியில் பிறப்புரிமையை அடைய முடியும். இது உலகத்தின் அனைத்து ஆத்மாக்களுக்கான கீதையின் செய்தி மற்றும் கட்டளையாகும். ஓம் சாந்தி.